மன்னார் யாழ்ப்பாணம் வரை செல்லும் வீதி முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. பயணங்களை தவிர்க்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கோரிக்கை. மல்வத்து ஓயாவின் ஆற்று வெள்ளம் மன்னார் மாவட்டத்தின் அநேக இடங்களில் பாதிப்பினை ஏற்படுத்தியுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் மாவட்ட உதவி பணிப்பாளர் கே.
தான் உள்ளே போய் பறந்து.
திலீபன் தெரிவித்துள்ளார். அதற்கு அமைவாக A32 வீதி மன்னார் தொடக்கம் யாழ்ப்பாணம் வரை செல்லும் வீதி முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அகத்தி முறிப்பு முருங்கன் பிரதான வீதி பொற்கேணி வேப்பங்குளம் நீரில் மூழ்கியது. இரணைமடு குளம் இரணைமடு குளத்தின் 14 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. குளத்தை அண்டிய கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவின் செயலாளர் பிரிவுகளிலுள்ள ஐயன் கோவிலடி, முரசுமோட்டை, கண்டாவளை, ஊரியான், பனங்கண்டி, தட்டுவான்கொட்டி மற்றும் கனகராயன் ஆற்றின் தாழ்நில பகுதிகளிலுள்ள மக்கள் நிலைமையை கவனத்தில் கொண்டு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தல். வட்டக்கச்சி கிளிநொச்சி பாதை மூடப்பட்டது. வடக்கை தாக்கிய ditwah புயலால் தொடரும் பாதிப்பு. இரணைமடு நீர்த்தேக்கத்தின் நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் கனமழையை தொடர்ந்து அதன் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் பெருக்கெடுத்து ஓடும் கால்வாயின் வெள்ளத் தடுப்பணை உடைந்ததால் அந்த பகுதியில் அதிக ஆபத்து இருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. ஆனையிறவு A9 Anayiravu உப்பளத்தை அண்டிய பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. காலை 9:30 நிலவரப்படி இரணைமடு உபரி நீர் வரத்து அதிகரித்தால் நீர்மட்டம் அதிகரிக்கலாம் என கூறப்பட்டுள்ளார். மேலும் சிறிய வாகனங்கள் உந்துருளிகளை தவிர்த்துக் கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் முல்லைத்தீவு மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் மின்சாரம் முழுமையாக தடைப்பட்டுள்ளதுடன் தொலைத்தொடர்பு கோபுரங்களும் செயலற்று போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தின் கரையோர பிரதேசத்தில் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், போட்டுகள் எல்லாம் வந்து இன்றைக்கு தொழிலுக்காக போகையில் எல்லாத்தையுமே இழுத்து கட்டி வச்சிருக்கிறாங்க.
கட்டி விட்டு.
அதான் நிப்பாட்டுவோம், மீனங்களை போற. அதிகளவு மழை வீழ்ச்சி, அதே நேரத்தில் அதிகளவு தண்ணி வந்து கொண்டிருக்கிறதால பாருங்க போட் எல்லாம் மூழ்கி கொண்டு வருது. இப்போ அந்த போட்டுல ஒரு கொஞ்சம் தொண்டு தான் தெரியுது, அந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டு.
சொல்லிட்டேன், அந்த இனிமே தண்ணி வந்து இந்த இதெல்லாம் ரோட்டில் ஃபுல்லாக வந்துடும்.
சொல்லிட்டேன், திருப்பியும் சொல்ல வருது.
ஓகே.
இந்த பண்ணை கடற்கரையில பாத்தீங்கன்னா ஒரு மாதா சுருவம் இருக்கும். அந்த மாதா சுருவத்துக்கு இதால தண்ணி வத்திட்டேன்னா நடந்து போகலாம். இப்ப பாருங்க, அந்த இடத்துலயே எவ்வளவு தண்ணி வந்திருக்குண்டு. அது மட்டும் இல்ல, சுத்தி வர எல்லா இடத்தையும் பாருங்க, அதிக அளவா தண்ணி வந்துட்டீங்க. இந்த பண்ணை என்னது இறால் பண்ணையா?
ஓ, அந்த இறால் பண்ணைகள் எல்லாத்தையும் பாருங்க.
இந்த இறால் பண்ணைகள் எல்லாத்தையுமே பாருங்க எப்படி மூடி போயிருக்கு. அதுவும் ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து அந்த இறால் பண்ணைக்குள்ளேயே தண்ணி போகும்.
நேரா முன்னுக்கே இன்னொரு ஒரு கோயில் இருக்கு.
அந்த மாதா சுருவத்துக்கு நேரா முன்னுக்கே ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலும் பாருங்க இப்படி தண்ணி வந்துட்டாங்க.
அங்கால போகையில அளவு காத்து சொல்லு.
அந்த பக்கம் போக இயலாத அளவுக்கு காத்தடிக்குது. ஒரு பக்கத்தால வரலாம், எதிர்பக்கத்தால போக வைக்க அதிக அளவா காத்து வீசி கொண்டு இருக்கு. இப்ப பாருங்க, வாழை மரம் எல்லாம் விழுந்திருக்கு. அப்படியண்டு குலைகளோடய எல்லாம் சரிஞ்சு விழுந்திருக்கு. இப்ப நாங்க கோப்பாய் ரோட்டால போய் கொண்டிருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும் கோப்பாய் வந்து விவசாயத்தை பிரதானமா கொண்ட ஒரு இடம். அந்த இடங்கள்ல பாருங்க, வாழை மரம், அதே நேரத்துல மரவள்ளி எல்லாம் சரிஞ்சு விழுந்திருக்கு. வாழை மரம் எல்லாம் வாழை குலையோடயே விழுந்து போயிருக்கு. உண்மையாவே இந்த
சொல்லு.
இப்ப கேகேஎஸ் கடற்கரை கிட்ட நிக்கிறோம். பாருங்க எப்படி அலை அடிக்குதாண்டு. அலை வந்து இன்றைக்கு அந்த பெண்ட், அது என்ன கட்டு, அந்த அலை வந்து அந்த கட்டுக்கு மேலால பாஞ்சு வருகுது. எல்லாம் ஆடுது, அப்படி எல்லாம் புளிச்சுக்கிற மாதிரி ஆடிக்கொண்டு இருக்கு. இப்ப நாங்க கேகேஎஸ் கடற்கரை கிட்ட நிக்கிறோம். பாருங்க கேகேஎஸ் கடற்கரையில எப்படி அலை அடிக்குதுன்னு, சுனாமி வர மாதிரி அலை அடிச்சு கொண்டே இருக்குது. இந்த அளவுக்கு அலை வீசிக்கொண்டே இருக்கு. அலை மட்டுமில்ல, இந்த கடற்கரை அலை மட்டுமில்ல, இங்க பாருங்க எப்படி காத்தடிக்குது. அந்த மரங்கள் எல்லாம் ஆடிக்கொண்டே இருக்குது. இந்த இடத்துல நிக்கவே இல்லாம இருக்கு, அவ்வளவு குளிருது. ஏன்னா இங்க மழை வந்து அதிக அளவா மழை பெய்து கொண்டே இருக்கு. இப்ப ஒருவேளை சுனாமி வரப்போதோ பங்கு. கேகேஎஸ் பக்கமெல்லாம் காத்தும் கூட மழையும் கூட கடல் அலைகளும் அதிகளவா வீசிக்கொண்டே இருக்கு. பாருங்க எப்படி கடல் அலை வருது அந்த கிட்ட கிட்ட. சுனாமி வந்துடுமோ, சூறாவளி சுனாமியும் வருமோ? உண்மையாவே இயற்கையின் கோர தாண்டவம் வந்து ஒரு அபாயமான ஒன்றுதான். பாருங்க அலையெல்லாம் பொங்கி வருகிறது, ஏதோ ஒரு கோபத்தோடு வருது. நோக்கி மாதிரி வந்து அப்படி அலையெல்லாம் பொங்கி வருகிறது. என்னடா கோபம் வரும் மேல? இயற்கையில கோப தாண்டவம்ன்றது உண்மையாவே யாராலையுமே தடுக்க இயலாது. அதுக்குள்ள மாட்டுப்பட்ட மட்டும் வையுங்களேன், அவன் நிச்சயம் மாதிரி தான். தண்ணியால இந்த அழிவா இருக்கு. தண்ணியால நிறைய அழிவு. அதே நேரத்துல மக்களோட இயல்பு வாழ்க்கையெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. போக்குவரத்தெல்லாம் முற்றம் தடைப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள்ல பஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. இந்த யாழ்ப்பாணத்துல இருந்து வவுனியா, யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு அதெல்லாம் போகவே இல்லை. போக்குவரத்தெல்லாம் தடைப்பட்டிருக்கு. அதே நேரத்துல வவுனியால ரோட்டை பூட்டிட்டாங்க. ஏனைய ரோட் க்ளோஸ் ஆச்சு, கண்டி ரோட் க்ளோஸ் ஆச்சு. ஏன்னா இப்படி மழையால நிறைய குளங்கள் எல்லாம் நிறைய வழிகள் ரோட்டெல்லாம் மூடிட்டாங்க, நிக்கலாத குளிர் நடுங்குது. ஓகே, இப்போ எல்லாருமே பார்த்துருப்பீங்க யாழ்ப்பாணத்துக்குள்ளே எப்படி மழையாண்டு கேட்டீங்க. நானும் சரி இப்படி தான் மழையாண்டு காட்டுவோம் மட்டும் வந்து பார்த்தா மழையில எல்லாம் வர இயலாது. தேவை இல்லாமல் தயவு செய்து வெளியில் போகாதீங்க. ஏன்னா நிறைய இடங்களில் மின் கம்பிகள் எல்லாம் அறுந்து விழுகுது, அதால் பாதிப்பு வரும். அதே நேரத்தில் தொலைபேசி வலையமைப்பெல்லாம் நின்று நின்று தான் வருகுது, கரண்ட் கட் ஆகுது. அப்போ அதனால தேவையில்லாமல் வெளியில் போகாதீங்க. ஏதாவது அவசர தேவையண்டா மட்டும்தான் வெளியில் போயிட்டு வாங்க. எல்லாருமே கட்டாயமாக வீட்டை சேஃபாக இருங்க. சேஃப் இல்லாத வேலை எல்லாமே செய்யாதீங்க. அந்த டிவி பார்க்குறது, அது இடிமின்னல் தாக்கத்தால் அதெல்லாம் பாதிப்புக்குள்ளான விஷயம். அதனால தயவு செய்து வீட்டை இருக்கிற நீங்களும் சேஃபாக இருங்க. இப்போ நானும் வீட்டை போய் சேர போகிறேன்.